ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேனை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கர மட குருகுலம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவின் வாயிலாக காண இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா மாத பலன்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், இந்த ஒம்பது கிரகங்கள். இந்த சனி, நான் ஒரு தடவையும் சொல்கிற மாதிரி சனி ராகு கேது குருவை தவிர மற்ற கிரகங்கள் மாறிண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை, இரண்டரை நாளுக்கு ஒரு முறை, இப்படியெல்லாம் மாறக்கூடிய கிரகங்கள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சில பேர் தினப்பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். டெய்லி இன்றைக்கி எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு பார்ட். இன்னொன்று வார ராசி பலன்கள் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதே தான் வரும், கிரகங்கள் மாதத்துக்கு ஒருக்கா தான் மாறும் வாரத்துல எல்லாம். இரண்டாவது பார்த்தோம்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா இந்த ஏழு ஒரு ஆறு கிரகங்கள் பக்கம் இந்த மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும். அப்போது இந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு என்னென்ன இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனால என்னென்ன நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஒம்பது கிரகங்களில் ஒரு அஞ்சு கிரகங்கள்னே எடுத்துக்கலாம். இந்த சனி ராகு கேது குரு, இதை தவிர மற்ற கிரகங்கள் மாற்றங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கும். இப்போ இந்த மாதம் ஒருக்கா நமக்கு இந்த மாதத்தில் என்ன பண்ணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக இந்த மாதத்தினுடைய விசேஷ தினங்கள், ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது, என்னென்ன விரதங்கள் வருது, எதை தான் நம்ம அனுஷ்டிக்கணும், எதை மேற்கொள்ளணும், முக்கியமானது மட்டும்தான் அது முக்கியமான விரதங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில். காலை ஆறு டு ஏழுக்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் ஆறு அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனம் ஆயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் இருபத்தி ஆறு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை என்று பௌர்ணமி அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் முப்பதாம் நாள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் கடைசி தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், என்னென்ன நன்மை தீமைகள், எந்த காலத்தில் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம்.
ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா ராசியில் எந்த கிரகமும் இல்லை. ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் குரு சேர்க்கை. கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டில் சூரியன் இருந்தால் பேச்சால் கலகங்களை ஏற்படுத்துவார். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் உஷ்ணமான கிரகம், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அப்போ நம்ம நல்லதே பேச போனாலும் நல்லதே சொன்னாலும் எடுத்துக்கிறவங்க தப்பாக, நீங்கள் விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அதுக்கு கோவிச்சுப்பாங்க, மூஞ்சி தூக்கி வச்சுப்பாங்க, நாலு நாள் பேச மாட்டாங்க, அதை வச்சு ஒரு வம்புழுத்துப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் அதை வச்சு ஒரு சண்டை அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டில் சூரியன் இருந்தால் வாக்கால் பிரச்சனை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதனால் இந்த மாதம் முழுவதும் ரிஷபராசி நேயர்கள் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. அழகாக பேசணும், அளவாக பேசணும், அறிவாக பேசணும், அதிகமாக பேசக்கூடாது. தகப்பனார் உடல்நலக்கேடு, தகப்பனாருக்கு அதாவது நோய் நொடிகள் வரக்கூடிய அமைப்பு, மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. குடும்ப வருவாய் அதிகரிக்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும், இனம் புரியாத மகிழ்ச்சி, குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள், பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள், நகைகள் வாங்கி மகிழலாம். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடத்தி பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடத்தலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த அழகு சாதன பொருட்கள், ஹெர்பல் மூலிகைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, விளையாட்டு கூடங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், முடி திருத்தகங்கள், இந்த மாதிரிலாம் மேக்கப் இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் மிகச்சிறப்பானது யோகம். ரிஷபராசியாக இருந்தால் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தோம்னால் புதன் மிகச்சிறப்பு. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் சிறப்பாக படிக்கலாம். உயர்கல்வித்துறை சிறப்பாக இருக்கும். இப்போ அப்ளை பண்ணால் நம்ம நல்லபடியாக அந்த கல்வியை முடிக்கலாம். உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை இவங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதன் மூணில் இருக்கிறதால நீர்வளம், நீர் ஆதாரம், பொதுப்பணித்துறை, கடல் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். கணக்கு வழக்கு, teaching professional, I T, auditing, engineering, computer இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களும் மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. நான்காம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை. தாயார் உடல்நலத்திலேயும் கவனம் தேவை. தாயாருக்கு ஏதாவது மருத்துவ மருத்துவ செலவு, அறுவை சிகிச்சை, வயிறு சம்பந்தமான உபதிரவங்கள், கண் சம்பந்தமான கோளாறுகள் இதெல்லாம் வரலாம். தாயார் வழி சொத்துக்களில் பிரச்சனைகள்ங்கிறதும் சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் சரியில்லைன்னா வரலாம். இதுக்கு தான் சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கணும் நம்ம. அதாவது இதில் கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது பொது பலன், இதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அருமையாக இருந்ததுன்னா நம்ம பாட்டுக்கு எந்த இப்போ இந்த நேயர்கள் இதை பார்த்துட்டு இருப்பீங்க, பல குழப்பங்களில் இந்த காரியத்தில் இந்த நேரத்தில் இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்லாம் பல பிரச்சனைகளோடு தான் இருப்போம். அப்போ அதுக்கு தீர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய சொந்த ஜாதகம். சொந்த ஜாதகத்தை என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணுக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா தாராளமாக சொந்த ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சா தாராளமாக நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாம். அதற்குண்டான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதில் பார்த்தோம்னா மாச பலன்களில் பொதுவாக தான் வரும். இப்போ நாலாம் இடத்துல செவ்வாய் கேது அப்படிங்கும்போது நன்மையை தராது, இடையூறுகளை ஏற்படுத்தும், கஷ்டங்களை கொடுக்கும், செலவுகளை கொடுக்கும், இழப்புகளை கொடுக்கும், விற்ப இருக்கிறத விற்கிறதுக்கு வைக்கும், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்தாம் இடம் ஒன்றுமில்லை, ஆறாம் இடத்துல ஒன்றுமில்லை, ஏழு எட்டு ஒன்றுமில்லை, ஒன்பதாம் இடத்துல ஒன்றுமில்லை, பத்தாம் இடத்துல ராகு. அப்போது பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு இதில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். அதாவது கூட பணிபுரியவர்கள், நம்ம கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், மேலே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அல்லது நம்ம ஒரு தொழில் நடத்துகிறோம்னா நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நம்மளுடைய பணியாட்கள், இவங்க மூலமாகலாம் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தொழில் ஸ்தாபனங்களில் நடத்த முடியாமல் அப்படியும் பண்ணும். அல்லது உத்தியோகத்தில் இருந்தால் இந்த மாதிரி பல சிக்கல்களுக்கு ஆளாகிறது, ஒரு பிளேம், கெட்ட பெயர், அவமானம், அசிங்கம் அந்த மாதிரிலாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதாவது தேவையில்லாத இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, புதிய நட்பை நம்ம வந்து இப்போ ஏற்றுக்கக்கூடாது. புதிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு ஆபத்தை கொடுக்கும். கூடா நட்பு கேடாய் விளையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேவையானதை சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதனால் நமக்கு நன்மைகள் இருக்காங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைங்கும்போது கழட்டி விட்டுறணும். இப்போ பத்தில் ராகு இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். அதே சமயம் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. தொழிற்சாலைகள், factory, foundry industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி போக்குவரத்து துறை, டூரிஸ்ட் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வாகன ஓட்டு ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பணிமனை வைத்திருக்கிறவங்க, ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொன்னால் நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மிகச் சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சு போயிருக்கிறதுனால கொஞ்சம் பொன் பொருள், அதாவது நகை இதெல்லாம் கொஞ்சம் அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சில பேருக்கு வரலாம். இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக பார்த்தோம்னா ரிஷபராசின்னு எடுத்துட்டா இந்த மாத பலாபலன்களில் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதம் தாங்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை அதிகாலை நாலு மணி முப்பத்து மூணு நிமிடம் முதல் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சஞ்சரிக்கிறது. இந்த மாதம் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.